வணக்கம். திருப்பாவையின் எட்டாவது பாடல் இன்று நாம் காணலாம். ஆண்டாள் நாச்சியார் அப்பா, என்ன ஒரு அழகு! அவளே அழகு. அவள் இயற்றிய பாடல்கள் அவளை விட அழகு. அவள் யாரை ஆண்டாளோ இல்லையோ, அந்த கண்ணனை, அவன் மனதை அவள் ஆண்டு விட்டாள். அதுவே அவளுடைய பெயருக்கான சிறப்பாகும். இந்த பாசுரத்தில் என்ன சொல்றானாக்கா, மிக அழகாக சிலை போல இருக்கக்கூடிய பெண்ணே, உன்னுடைய தோழிகள் எல்லாருமே வந்துட்டாங்க. விடியற் காலையில் பரந்தாமனை பாடி பரவ வேண்டும், நாம் அனைவரும் சென்று நீராட வேண்டும் என்று எல்லோரும் வெளியிலே நிற்கிறார்கள். நான் அவர்களுக்காக நிறுத்தி வைத்துவிட்டு உன்னை வந்து அழைக்கிறேன். கம்சனால் அனுப்பப்பட்ட அரக்கர்களையும் குதிரை வடிவிலான அரக்கனையும் அழித்த அந்த அழகான மால் நாம் பாடி பரவசமாகி அவன் தாள் பணியும் பொழுது ஓடோடி வந்து நமக்கு அருள் புரிவானே, அதனை நீ பெற வேண்டாமா? நாங்கள் அனைவரும் உனக்காக மட்டுமே நின்று கொண்டிருக்கிறோம். நீ உடனடியாக எழுந்து வா என்று இந்த பாடலில் அவள் கூறுகிறாள். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும், மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும், போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை, போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை, கூவுவான் வந்து நின்றோம் கோது கல மூடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு, பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், ஆவா என்றாராய்ந்து அருளேலொரெம்பாவாய், ஆ என்றாராய்ந்த அருளேலோர் எம்பாவாய். ஆ.
நன்றி. ஆண்டாளின் எண்ணத்தை நாம் பார்த்தோம். அவள் கூறும்படியாக அந்த நாராயணனின் புகழை பாடி நாமும் பரவசம் அடைந்து அந்த சந்தோஷத்தில் திளைத்து அவனது அருளை பெற வேண்டும், பெறுவோம் என நம்பி இன்று விடைபெறுகிறேன். நன்றி. நாளை அடுத்த பாசுரத்தில் நாம் சந்திக்கலாம்.